Welcome to S K construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அப் டு பேஸ்மெண்ட் வரைக்கும் brick work. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டின் தொடக்கத்தின் மூலமாக அனைவருக்கும் வளமாகவும் செழிப்பாகவும் இறைவனிடம் வேண்டுகிறேன். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பிளிந்தி பீம் வந்து காங்கிரீட் போட்டாச்சு. ஸோ அதுக்கு அடுத்த நாள் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த டீஷட்டரிங் பண்ணுறீங்க, காங்கிரீட் எந்த லெவல் நமக்கு வந்திருக்குன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த லெவலில் நம்ம என்ன பண்ணணும்னா காலம் ஷூ மார்க் பண்ணணும். ஏன்னா up to basement. So basement எதை பேஸ் பண்ணி நம்ம நிர்ணயிக்கணும்னு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். ரோடு லெவல் பேஸ் பண்ணி நம்ம வந்து எத்தனை ஹைட்டில் நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறோம், அதை பேஸ் பண்ணி வந்து பேஸ்மெண்ட் வந்து நம்ம வந்து உயர்த்தணும். ஸோ நேச்சுரல் கிரவுண்ட் லெவல் போட்ட பீமிலிருந்து பேஸ்மெண்ட் ஹைட்டு எவ்வளோ அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த brick work நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து காலம், நம்ம காலம் இருக்கு இல்லைங்களா, அந்த காலம் வந்து காங்கிரீட் போட்டுட்டு brick வால் பண்ணுறது நல்லது. சில பேர் வந்து brick வால் பண்ணிவிட்டு அந்த சந்து அடைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பலகை வச்சு அடித்து காங்கிரீட்டு போட்டுருவாங்க. ஸோ அப்படி ஒரு மெத்தட் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி காலம் வந்து நீங்கள் ரைஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு அடி ஆறு அடி நமக்கு வந்து பேஸ்மெண்ட் ஹைட்டு போகும்போது காலம் பாக்ஸ் காங்கிரீட் போட்ட பிறகு brick வால் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. ஸோ அதுதான் வந்து சரியான மெத்தடுன்னு அப்படின்னு சொல்லுவோம். அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். காங்கிரீட்டை வந்து ஷூ மார்க் பண்ணிவிட்டு, சாரி காலம் ஷூ மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்பயும் போல் எம் டுவெண்ட்டி கிரேடு வந்து ஒன்று ரெண்டு மூணு ரேஷியோவில் வந்து காங்கிரீட் நம்ம போடுறோம். காலம் பாக்ஸ் காங்கிரீட் போட்டுட்டு அதுக்கடுத்தாலும் நம்ம வந்து டீஷட்டரிங் பண்ணுறோம். டீஷட்டரிங் பண்ணிட்டு இந்த லெவல் நமக்கு வந்திருக்கு. காலம் காங்கிரீட் போட்டு ஒரு ஒரு வாரம் வந்து நம்ம தண்ணி விடலாம். ஸோ அப்போ தான் அந்த செட்டிங் வந்து நல்லா க்யூரிங் ஆகும், நல்லா ஒரு காங்கிரத்துக்கு காங்கிரீட் வந்து ஒரு நல்லா ஒரு ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணால் brick வால் வந்து ஆஷ் பண்ணலாம். நைன் இன்ச்சு வால் எல்லாமே முக்காலுக்கு முக்கால் நம்ம பீம் எல்லாம் கனெக்ட் பண்ணிட்டுருப்போம் இல்லைங்களா, அது வந்து நம்ம நைன் இன்ச்சு வால் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். நம்ம டாப் லெவல் வந்து ஒரே லெவலாக வரத்துக்காக குத்துக்கல் வச்சு அதுக்கப்புறம் படுக்கைக்கல். ஸோ ரெண்டுக்கும் வந்து ஒரு சீவான் குச்சியில் வந்து ஒரு குச்சியில் வந்து மார்க் பண்ணிக்கிட்டு அந்த லெவல் மார்க் பண்ணி நூல் கட்டி டொயின் கட்டி ரெண்டு பக்கமும் டொயின் கட்டி அதுலேருந்து நம்ம கல் வரி ஆஷ் பண்ணுறது வந்து நல்லது. ஸோ அப்படி கல் வரி ஆஷ் பண்ணும்போது கரெக்டாக லெவல் நம்ம வந்து சரியான மெத்தடில் சரியான மிக்ஸ் ரேஷியோவில் வந்து யூஸ் பண்ணணும். ஒன் is to five அப்படிங்கிற ரேஷியோவில் வந்து கலவையை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அங்கேயே நல்லா குழச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பிரிக் வால் பண்ணுறது நல்லது. ஏன்னா பிரிக் வாலில் வந்து நம்ம குழச்சிட்டு கெட்டியாக வச்சுட்டு அங்கே வந்து தண்ணி ஊற்ற என்ன பண்ணால் சிமெண்ட் எல்லாமே கரைஞ்சி கீழே போயிடும், கலவை எதுவுமே நிற்காது. அதனோட ஸ்ட்ரென்த்து வந்து நமக்கு வந்து முழுமையாக கிடைக்காது. அதனால் வந்து முன்ன அங்கேயே வந்து நம்ம வாங்கிட்டு வரும்போதே குழச்சி நம்ம வந்து கொடுக்கறது வந்து நல்லது. சீவான் குச்சி அளவு வச்சு ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் அதுக்கு தகுந்தாப்புல சீவான் குச்சியில் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து நம்ம வந்து டொயின் கட்டி ஒவ்வொரு வரைக்கும் வந்து நம்ம வந்து டொயின் கட்டி டொயின் கட்டி அளவு பார்த்துக்கலாம். ப்ளம்மப் வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இடையிலலாம் ஒரு வால் வரும். ஸோ அந்த வால் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட்டுக்காகவே அந்த நீட்ட வாலில் வந்து குறுக்கு வால் வரும்போது அந்த ஜாயிண்ட்டுக்கு தகுந்தாப்புல பிரிக்கு வந்து குறுக்காலே ஒரு ஆஷ் பண்ணிவிட்டு பண்ணுறது வந்து மிகவும் நல்லது. நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நம்ம போட்டிருப்போம். ஸோ பிரிக் வால் எப்படி பண்ணுறங்கிறது ஒரு வீடியோ வந்து நம்ம போட்டிருப்போம். அதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், சந்து அடைக்கணும். சந்து அடைச்சிட்டு பாயிண்டிங் கொடுக்கணும். ஹரிசாண்டல் வெர்டிக்கல் பாயிண்ட் கொடுக்கணும். நம்ம மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் பாண்ட் அப்படிங்கிறத நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இங்கிலீஷ் பாண்ட் அப்படிங்கிறது ஒரு லைன் வந்து நெட்டையம், ஒரு லைன் வந்து கட்டையம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஸ்ட்ரெச்சர் இன்னும் வந்து ஹெட்டர். ஸோ இது வந்து மாற்றி மாற்றி நம்ம வந்து ஒவ்வொரு வரைக்கும் மாறி வரும். டாப் லெவல் வந்து குத்துக்கல்ல வந்து முடிக்கிறது வந்து நல்லது. ஏன்னா நமக்கு லோடு வந்து அதிகமாக வர்றதுனால அதனுடைய அதனுடைய திக்னஸ் வந்து அதிகமாக இருக்கும். அப்படிங்கும்போது லோடு வந்து கேரி ஆகும்போது நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். பிரிக் வால் கட்டினதுக்கப்புறமும் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக வந்து க்யூரிங் பண்ணணும். ஒரு நாளைக்கு வந்து மூணு முறையிலேருந்து நான்கு முறை வரைக்கும் நல்லா தண்ணி வந்து க்யூரிங் விடணும். மறக்காமல் பாயிண்டிங் கண்டிப்பாக கொடுக்கணும், ஹரிசாண்டல் வெர்டிக்கல். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு ஒரு கிரிப்புத்தன்மை, நல்ல ஒரு கெட்டித்தன்மை வந்து அது கொடுக்கும். ஸோ அதுக்காக வந்து நம்ம வந்து பாயிண்டிங் போடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம வந்து நல்ல விஷயத்தை வந்து நம்ம எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுறோம். கண்டிப்பாக வந்து தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற விஷயம் வந்து முழுமையாக வந்து உங்களுக்கு சென்றடையும். Thank you வாட்சிங் ஆல்.